சிம்பிளாக ஈஸியாக பஜ்ஜி மிளகாய் வச்சு ஒரு gravy பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, நான், ரைஸ், இட்லி, தோசை கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். பூரி சப்பாத்திக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். 20 நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். முதல்ல பஜ்ஜி மிளகாய் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க விதைகள் எடுத்துடணும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால தான் நம்ம அதை ரிமூவ் பண்ணணும்னு சொல்கிறோம். ரிமூவ் பண்ணிட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அப்போ வந்து தண்ணியிலே அந்த விதைகள்லாம் போயிடும். இது வந்து எந்த மிளகாயில் வேணாலும் பண்ணலாம், குடமிளகாயிலுமே நல்லாயிருக்கும். இப்போ வறுத்தரைக்கிறதுக்கு நிலக்கடலை தேங்காய் போட்டு நல்லா வறுக்கணும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, ஒரு 10 கீத்து தேங்காய் இருக்கணும். இதுக்கப்புறமா எள்ளு கசகசா அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எண்ணெய் ஊற்றியும் வதக்கலாம், நீங்கள் வந்து ட்ரையாகவும் வதக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவியும் போடலாம். இப்போது இது வறுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஓரளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரேவியோட பேஸுன்னு சொல்லுவோம். நிலக்கடலை போட்டிருக்கிறதுனால குளிர்காலத்தில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு பஜ்ஜி மிளகாய் இருக்குது, அதை போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இப்படி ரோஸ்ட் பண்ணால் மட்டும்தான் அதில் இருக்க அந்த காரம் போகும். நீங்கள் மூடி வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அப்பப்போ திருப்பி போட்டு மூடி வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு கிறிஸ்பினஸோடையும் இருக்கும், அதே சமயம் நல்லா வெந்தும் இருக்கும் சாஃப்டாக. இதுக்கப்புறமா புளி, ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். என்னோடய தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அரைக்கிறதுக்கு பூண்டு, இஞ்சி, வெங்காயம் இதை போட்டு கரகரப்பாக தண்ணியே இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கணும். பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கறிவேப்பிலை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். கடுகு வெடிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா ஸ்பெஷல் குத்தி வெங்காய கூரா மாதிரி தான். இப்போது நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டுட்டு பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கணும். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி வெங்காயத்தை போட்டு பண்ணாலும் ஓகே. இப்போ தக்காளி வந்து போடணும். தக்காளி அப்படிங்கிறது ஒரு 4 தக்காளியை நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இதையும் அரைச்சிட்டு அந்த பேனில் ஊற்றிட்டு தண்ணியே ஊற்றாமல் ஃபஸ்ட்டு வதக்கணும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஊற்றினோடனே தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி சட்னி மாதிரி ஆகிடும். ஸோ முதல்ல பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கினதுக்கப்புறமா தான் நம்ம எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணி ஊற்றுவோம். ரொம்ப சிம்பிளான gravy தான். 10-15 நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு ரெடி ஆகிடும். 2 நாள் வரைக்குமே கெட்டு போகாது புளி போட்டுக்கிறதுனால. மசாலா பொடி அப்படிங்கும்போது மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் இதெல்லாமே போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வறுக்கணும்.
ஸோ இதே மெத்தடில் நீங்கள் கத்திரிக்காய், காலிஃப்ளவர், முருங்கைக்காய் எல்லாம் கூட பண்ணலாம், நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்குமே சூப்பராக இருக்கும். இப்போது மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கணும். இது வந்து குக்கர்லேயும் நீங்கள் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2 கப் தண்ணி தேவைப்படும், அவ்வளோதான். இது ஓரளவுக்கு இந்த மசாலா கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் அரைச்சி வச்சதையும் புளியும் ஊற்றுவோம். ஸோ இந்த ஸ்டேஜில் புளியை ஊற்றிட்டு புளியோட பச்சை வாசனை போக வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சாவே சூப்பராக ரெடி ஆகிடும். இதெல்லாம் கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சி வச்ச நிலக்கடலை அந்த பேஸ்ட்டை வந்து போடுவோம். இதுக்கு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். ஸோ இப்போ நிலக்கடலையெல்லாம் அரைச்சி வச்சதை போட்டுட்டு அந்த ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இதை குக் பண்ணணும். நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால அசிடிட்டி இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு காரம் இதில் இருக்காது, அதனால். ஸோ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதே நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா 3 விசில் விட்டால் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம மிளகாய் போடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த மிளகாயும் போட்டுரும். இப்போது இந்த மசாலாவோடு சேர்த்து திரும்ப கொதிக்கணும். அதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். இதில் வெல்லம் 1 டேபிள் ஸ்பூன் கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஏன்னா புளி போட்டிருக்கிறதுனால வெல்லம் வந்து அதை பேலன்ஸ் பண்ணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப புளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மூடி வச்சு நான் சொன்ன மாதிரி 5லேருந்து 8 நிமிஷம் அவ்வளோதான். பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி அப்படிங்கிறது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், போடுறதுனால போடலாம், இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும், அந்தளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் food ஸ்டார்ட் என்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு